சூப்பர் ஸ்டார்லாம் சும்மாமா, vijay கூட நடிகர் கிடையாது. வந்து ஒவ்வொருத்தரும் அந்த சமாஜில வந்து ஒவ்வொரு வசனங்களை பேசுறானுங்க பாருங்க, சூளுரை சபதம் இதெல்லாம் எடுக்கிறானுங்க பாருங்க, மேடையில பாட்டு பாடுறான் பாருங்க. இவனுக்கு தான் வந்து பக்கா நடிகர். டான்ஸ் ஆடின நடிப்பு பிரமாதமா டான்ஸ் ஆடினாப்ல. அதை சூட்டை எடுத்ததை வந்து பாத்தீங்கன்னா டெலிட் பண்றதே நம்ம பார்த்தோம். இந்த சுப்ரீம் ஸ்டார் ஒருத்தர் இருக்கிறான், வந்து மாமியார்கிட்ட நிரூபிக்கணும். யாருக்கு? sarathkumar. ஏன்னா முதலமைச்சர் கேட்டுனே இருக்கிறாங்க மாமியார் எப்போ முதலமைச்சர் சொல்லிட்டு. ஒரு அந்த வேலையில இருந்துட்டாரோ, ஒரு ஒரு ஒத்திகை பார்த்துருந்தாரோ முதலமைச்சர் ஆகிறது எப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸியில வரல. ஒரு படத்துல பார்த்துருக்கீங்களா நீங்க? surya சொல்லுவான், மவுண்ட் ரோடு வந்து ரெண்டு நிமிஷம் எங்க சென்னை ஏர்போர்ட், சென்னை ஏர்போர்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா வந்து அஞ்சு நிமிஷம் எங்க மதுரைக்கு, மதுரையில இருந்து சொக்கம்பட்டிக்கு எத்தனை நிமிஷம்? மூணு நிமிஷம். பத்து நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து சொக்கம்பட்டிக்கு போற ஆளு. இந்த பாம்பேல இருந்து வரதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுமா, நாலு மணி நேரம் ஆகுமா பிளைட்ல வந்தா? உங்களுக்காக வந்து இப்ப நடிகர் சங்கத்துல உழைச்சவன் தானே, அந்த கடனை தான் அடைச்சவன் தானே. sarathkumar நான் சொல்றேன், வந்துட்டு ராதாரவியும் சொல்றேன், கடனை தானே விட்டு போனீங்க. அவன் vishal பொறுக்கின்னு சொன்னா பாருங்க, மிஸ்கின் தப்பே கிடையாது. இவ்வளவு பெரிய ஒரு ஆளுமைக்கே இந்த கதி நீங்க பண்றீங்கன்னு சொன்னா இந்த நடிகர்கள் கேட்கிறேன், vijayakanth க்கு ஒரு சாவுக்கு வராத அத்தனை பொறுக்கி பசங்க நான் கேட்கிறேன். உங்களுக்கு இவனுக்கெல்லாம் சந்தோஷம். என்ன கேட்டா vijay போனாரு செருப்புல அடி வேணும், பரவாயில்ல. விஜய்க்கு அந்த துணிச்சல் இருந்து ஏன்டா உங்களுக்கு அந்த துணிச்சல் இல்ல? நான் கேட்கிறேன். வந்தாரு இல்ல, நீங்க வராம விட்டுட்டு இப்போ வந்து நான் சமாஜில போயிட்டு உங்க அவன் இஷ்டத்துக்கு வசனம் பேசிருக்கீங்க. உங்களை எவன்டா கேட்டது? வந்தீங்களா, சூடம் கொடுத்தீங்களா, இல்ல கும்பிட்டீங்களா, போயிட்டே இருங்கன்ற நான். ஏகப்பட்ட ராசாத்தி உண்டு தனுஷ்க்கு. அவன் பேசுறது வேற ராசாத்தி ஏதாவது மனசுல வச்சுன்னு பாடியிருப்பான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டானுங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர் திரு சேகர ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், captain vijayakanth அவர்களுடைய மறைவையொட்டி பல்வேறு பிரபலங்களும் அவருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. அவருடைய மறைவுக்கு சிலர் வந்திருந்தாங்க. மறுநாள் தீபத்திடல்லையுமே வச்சிருக்கிறப்பையும் நிறைய பேர் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. ஆஹ் இப்போ நிறைய நடிகர்கள் அப்போ வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து அஞ்சலி செலுத்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. உண்மையாவே அவங்க வெளியூர்ல வெளிநாடுகள்ல இருந்ததுனாலதான் அவங்களால வர முடியலையா, இல்ல மக்களுடைய பேச்சு வந்து அடுத்தடுத்து இருக்கக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாங்களா?
அம்மா, முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். vijayakanth அவர்கள் வந்து பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க இல்லையா? அவங்கெல்லாம் யார் தெரியுமா? தொண்டர்களாக இருக்கலாம், ரசிகர்களாக இருக்கலாம், அது கடந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து உறவு உறவினர்களாக நெரு நெருக்கமான உறவினர்களாக இருக்கலாம், இவ்வளோதான். ஆனால் இவ்வளோலாம் சேர்ந்து பதினஞ்சு லட்சம் ஆகுமா? வாய்ப்பில்லை. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அண்ணா அண்ணா காலத்தில் இருந்து நான் பார்க்கல எவ்வளோ பேர் வந்து அவருடைய மரணம் இந்த மரணத்துக்காக வந்து வந்திருப்பாங்கன்றதை ஊர்வலத்தில் வந்திருப்பாங்கன்னு நான் பார்க்கல. ஆனால் எம்ஜிஆர் பார்த்துருக்கேன். எம்ஜிஆர் அந்த அந்த ஊர்வலத்தில் நானும் வந்து பார்த்தீங்கன்னா அவரை போய் பார்த்ததில், ராஜாஜி ஹாலில் போய் பார்த்ததில் நானும் ஒரு ஆள் இல்லைங்களா. என்ன சொல்ல போனால் காலில் ரத்தம் சொட்ட சொட்ட பார்த்தோம். ஏன்னா ஒருத்தருடைய கால் நகம் இன்னொருத்தர் காலில் வந்து குத்தம் பின்னாடி தள்ளு முள்ளு போகும்போது ரன்னிங்கில் தான் போய் பார்க்க முடியும். அப்படி தான் பார்த்தோம் போயிட்டு. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் வந்து காரணம் வந்து எம்ஜிஆர் அவ்வளோ ஈஸியாக வந்து எம்ஜிஆர் வந்து ராஜாஜி ஹாலில் போய் ரீச் ஆக முடியாது. ஸோ அந்த பார்வையாளர் அந்த வரிசையில் போகும்போது அப்போ எனக்கு பதினஞ்சு வயசு, ஒருத்தர் ஒருத்தர் கால் நகம் குத்தி ரத்தம் ஊற்றும் கால், அப்படி தான் பார்த்தேன் நானும். இது எல்லாருக்கும் உண்டு ஒரு விஷயம். அப்போது அவ்வளோ கூட்டம் கிடையாது. இப்போது கலைஞர் அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் கூட இவ்வளோ கூட்டம் வந்தது கிடையாது. ஆனால் பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்க சரிங்களா. இவங்க யாருமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கூட நடித்த நடிகர்கள் வந்து நீங்கள் அந்த பார்வையில் பார்க்கணும். நடிகர்கள் வந்தாங்க, அவருடைய இறப்பு நடிகர்கள் வந்தாங்க. ஆனால் மற்ற மக்கள் சொன்ன ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் மக்கள்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து உறவினர்களோ அல்லது அவர் திரைத்துறையில் அவர் கூட நடித்தவங்களோ இவங்கெல்லாம் வந்து பெரிய திரள் கிடையாது. ஒட்டுமொத்த மக்களும் அரசியல் சார்பு எல்லை எல்லை இல்லாமல் எல்லைகளை கடந்து, சினிமா எல்லைகளை கடந்து, என்ன உறவுன்ற எல்லைகளை கடந்து வந்த மக்கள் தான் அந்த பதினஞ்சு லட்சம் பேர். ஒன்று. ஏன்னா இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க, இந்த மாதிரி வந்து சில பேர் வந்தாங்களே சில பேர் வரலன்ட்டு. வந்தவங்க எல்லாருமே உள்ளன்போடு வந்தவங்க என்போ என்பதோ அல்லது வராதவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்புனால் வரலன்றதோ நம்ம எடுத்துக்கூடாது. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். என்னன்னா, இது உண்மை, நான் சொல்லுது சிரிக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு துக்கமான விஷயம் பேசிட்டு இருக்கிறோம், சிரிக்கக்கூடாது. சிரிப்பு வரும் ஆனால் சரிங்களா, அதை அடக்கணும். நீங்க முதல்ல வந்தாங்க பார்த்தீங்களா, ரஜினிகாந்த், விஜய், விஜய் சேதுபதி, இன்னும் பல நடிகர்கள். இவங்கெல்லாம் யாருமே வந்து விஜய் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், ஒரு மக்கள் தளபதியாக இருக்கலாம் விஜய், மக்கள் செல்வர், இந்த மாதிரி வந்து இருக்காங்க இல்லையா விஜய் சேதுபதி, இவங்கெல்லாம் நடிகர்களே கிடையாது, நடிகர்களே கிடையாதுன்ற.
நடிகர்களே இல்லையா? ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
இப்போ வராங்க பார்த்தீங்களா, இவர் அவருடைய சமாதிக்கு வராங்க பாருங்க, அவங்க தான் வந்து உண்மையான நடிகர்கள். ரஜினிகாந்த் நடிகர் கிடையாதுமா, நான் சொல்றேம்மா, சூப்பர் ஸ்டார்லாம் சும்மாமா, நடிகர் கிடையாது. ரஜினிகாந்த் நடிகர், விஜய் கூட நடிகர் கிடையாது. விஜய் சேதுபதிலாம் நடிக்கவே தெரியாது. இப்போ வராங்க பாருங்க, அவனுக்கு தான் மகா நடிகர். வந்து ஒவ்வொருத்தரும் அந்த சமாதியில வந்து ஒவ்வொரு வசனங்களை பேசுறானுங்க பாருங்க, வசனங்களை பேசி அப்படியே சூளுரை சபதம் இதெல்லாம் எடுக்கிறானுங்க பாருங்க, என்ன மேடையில பாட்டு பாடுறான் பாருங்க, இவனுக்கு தான் வந்து பக்கா நடிகர்.
சார் அவங்களால வந்து அந்த சூழல்ல வர முடியல அப்படின்ற காரணத்துக்காகனால இப்ப வந்திருக்கிறதா சொன்னாங்க சார்.
அம்மா என்னம்மா நீங்க பேசுறீங்க, என்னம்மா நீங்க பேசுறீங்க? சாதாரண இப்ப நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற இந்த பாம்பேல இருந்து ஒருத்தன் வரல, அவன் ஒரு நடிப்பு நடிக்கிறான். இதோ நாலு மணி நேரத்துல வந்துடலாம் வந்து துபாயில இருந்து ajith பிரமாதமான நடிப்பா இருக்குது. புரியுதா சொல்றது? கேட்டா வந்து நம்ம அந்த நடிப்பு பாக்குறோமே, டான்ஸ் ஆடின நடிப்பு பிரமாதமா டான்ஸ் ஆடினாப்புல நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை சூட்டை எடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் பண்றதே நம்ம பார்த்தோம். இவங்கெல்லாம் செல்போன் நிமோனியா இருக்குது இவங்களுக்கு, ஒரு வியாதி. யாராவது போட்டோ எடுத்தோம்னா உடனே அதை வாங்கிட்டு டெலிட் பண்ணுவாங்க. சரி, அது போட்டோம். இது கடந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தன் vishal வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து அப்படியே தேம்பி தேம்பி ஆடுறதை நம்ம பார்த்தோம். இன்னும் எத்தனை நடிப்பு எவ்வளோ பண்ணிட்டு இப்போ சமாதியில வந்து என்ன செய்யறான்னு கேட்டா, இதோ இங்க பக்கத்துல இருந்து ஒருத்தன் நடந்தே கூட வந்துட்டு இருக்கலாம். இந்த சுப்ரீம் ஸ்டார் ஒருத்தன் இருக்கிறான். ஒருவேளை அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அந்த முதலமைச்சரா எப்படி ஆகுறதுன்றது ஒருவேளை ஆக்டிங் பண்ணி பார்த்துருந்தானா தெரியல. ஏன்னா மாமியார் வந்து முதலமைச்சர் ஆனதான் வந்து மா மாமியார்கிட்ட நிரூபிக்கணும். யாருக்கு? sarathkumar உக்கு. ஏன்னா முதலமைச்சர் கேட்டுனே இருக்கிறாங்க அவங்க மாமியார், எப்போ முதலமைச்சர் சொல்லிட்டு. ஒருவேளை அந்த வேலையில இருந்துட்டாரோ, ஒரு அந்த ஒரு ஒத்திகை பார்த்துருந்தாரோ முதலமைச்சர் ஆகிறது எப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸியில வரல. ஆனா இவங்க எல்லாரும் வந்து என்ன செய்யறாங்கன்னா, அடுத்த நாள் வந்து சமாதியில வந்துட்டு பிரமாதமா ஆக்ட் பண்றாரு. நடிகன்னா அப்படி ஒரு நடிகன் இல்லையா? உதயநிதி நடிகனே கிடையாது. அமைச்சர்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் ஒரு நடிகர் தானே, அவர் நடிகன் கிடையாது. உதயநிதி நடிகன் கிடையாது.
அது எப்படி சார் நடிப்புன்னு சொல்ல முடியும்?
ஆமாம்மா, இப்ப இவனுக்கு பண்றதெல்லாம் நடிப்புமா, இவனுக்கு பண்றதெல்லாம் நடிப்பு. அதுவும் surya karthi வந்து பாத்தீங்கன்னா, surya வந்து பாத்தீங்கன்னா நின்னு கூட ஒரு இடத்துல கார்ல நின்னு கூட கார் உள்ளே இருந்து கூட ஒரு வீடியோவை வெளியிட முடியும்.
என்ன இருந்தாலும்
காருக்கு உள்ள இருந்து கூட அப்படியே கார் ரன்னிங்லயே இதோ இருக்குது. பாம்பே மாமியார் வீட்டில் தானே இருக்கிறான். இல்ல இந்தியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு படம் இரநூறு படம் புக் ஆயிருக்கா சொல்லு.
சார் அப்படி நின்னு அஞ்சலி செலுத்த நின்னு பேசினா
இவனுக்கு இவனுங்க பண்ணது அத்தனையும் நடிப்புன்னு தெரியுதா இல்லையா? நான் கேட்கிறேன்.
சார், அப்படி நின்னு
இவங்க எல்லாம் வரணும்னு நினைச்சிருந்தாங்க, மனசு இருந்தா அது ஒரு நாலு மணி நேரம் இங்கிருந்து வரத்துக்கு, ajith வரத்துக்கு. ஒரு படத்துல பார்த்துருக்கீங்களா நீங்க? surya சொல்லுவான் என்னன்னு கேட்டீங்கன்னா, மவுண்ட் ரோட்ல இருந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு ரெண்டு நிமிஷம், வேல்னு ஒரு படம் நினைக்கிறேன், அதை எடுத்து பார்த்துங்க. மவுண்ட் ரோட்ல இருந்து ரெண்டு நிமிஷம் எங்க சென்னை ஏர்போர்ட்டுக்கு, புரியுங்களா? சென்னை ஏர்போர்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா வந்து அஞ்சு நிமிஷம் எங்க மதுரைக்கு, மதுரையிலிருந்து சொக்கம்பட்டிக்கு எத்தனை நிமிஷம்? மூணு நிமிஷம். பத்து நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து சொக்கம்பட்டிக்கு போற ஆளு பத்து நிமிஷத்துல. இந்த பாம்பேல இருந்து வரதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுமா? நாலு மணி நேரம் ஆகுமா பிளைட்ல வந்தா?
சார் அதெல்லாம் நடிப்பு, இது உண்மை
வரணும்னா வந்திருக்கலாம். அதுதான் அது புரியுதுங்களா? இப்ப பண்றது நடிப்புன்னு புரியுதா? வரணும்னா வந்திருக்கலாம், புரியுதுங்களா? சும்மா இதெல்லாம் பேசக்கூடாது. வரல உங்களை யாராவது நம்ம கேட்டாங்களா? விமர்சனம் பண்றோம் பண்றான். உங்களுக்காக வந்து இப்ப நடிகர் சங்கத்துல உழைச்சவன் தானே, அந்த கடனை தான் அடைச்சவன் தானே. இன்னும் நீங்க கடன் வெக்கம் இல்லாம இன்னும் நடிகர் சங்கத்தை கடனை தானே நீங்க வச்சிருக்கீங்க. கடனை அடைச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டோம் சொல்லுங்க. நீ மறுபடி நான் நீங்க வந்து சக நடிகனா இப்ப நடிகர் சங்கத்துக்கு தலைவரா இருந்தது. இவ்வளவு பெரிய ஒரு ஆளுமைக்கே இந்த கதி நீங்க பண்றீங்கன்னு சொன்னா இந்த நடிகர்கள் கேட்கிறேன், ஓப்பனாக மொத்த பேரும் கேட்கிறேன். இந்த vijayakanth க்கு வர சாவுக்கு வராத அத்தனை பொறுக்கி பசங்க நான் கேட்கிறேன். சாதாரண இந்த bondamani இந்த சின்ன சின்ன நடிகர்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் செத்தா நீங்க என்னடா பண்ணுவீங்க நீங்க? நான் கேட்கிறேன். எவ்வளவு பெரிய ஆளுமை vijayakanth. உங்க கஷ்டங்களை எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா வந்து எவ்வளவு வந்து தெரிஞ்சு செஞ்சிருக்கலாம், எவ்வளவு தெரியாம செஞ்சிருக்கலாம், எவ்வளவு உதவிகள் செஞ்சிருக்கலாம். உங்க வெறுப்பையும் உங்க காழ்ப்பையும் நீங்க காட்டிட்டு ஒருத்தர் நிஜமா வராததுக்கும் ஒருத்தர் வராம நடிக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியாம நாங்க இருக்கிறோம். நான் கேட்கிறேன். அவன் vishal பொறுக்கின்னு சொன்னா பாருங்க, மிஷ்கின் தப்பே கிடையாது. அங்கிருந்து என்னமோ தேம்பி தேம்பி சின்ன குழந்தை மாதிரி வர முடியாது அங்கிருந்து உன்னால. நான் கேட்கிறேன், ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு வர முடியாது உங்களால? அப்படின்னா நீங்க ஷூட்டிங் அப்படியே பிரமாதமா நீங்க நடிச்சு எல்லாமே சில்வர் ஜூப்ளி ஆயிட்டு இருக்கு. நான் கேட்கிறேன், தத்ரூபா நடிகர் சங்கத்துல ஒரு பொறுப்புல இருக்காங்களா இவன் karthi. அப்புறம் என்ன வசனம் வந்துட்ட பிறகு நான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் குற்றம் பண்ணிட்டோம் தப்புமா அதெல்லாம். அப்ப இவங்களுக்கெல்லாம் யாருக்கும் வேலை இல்லை, முதலமைச்சருக்கு யாருக்கும் வேலை கிடையாது, அமைச்சர்களுக்கு யாரும் வேலை இல்லை, எதிர்கட்சி தலைவருக்கு வேலை இல்லை. இவங்கெல்லாம் எதுக்கு வராங்க? புரோட்டோகால் ஒரு பக்கம் இருக்கட்டுமா, இவங்கெல்லாம் எதுக்கு வராங்க? ஒரு எதுக்கு அரசு மரியாதை கொடுக்குறாங்க? இறந்த மனுஷனுக்கு மரியாதை கொடுக்க தெரியல உங்களுக்கு. நீங்க என்னடா நடிகனுங்க, பொறுக்கி பசங்களெல்லாம் நடந்துக்கிறானுங்க. அப்புறம் என்னடா வந்து சமா சமாஜில வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு வசனம் பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
சார், அதான் இப்ப மரியாதை கொடுக்குற விதமா என்ன சொல்லிருக்காங்கன்னா, இன்னுமே வந்து அவங்க நிறைவேற்றி வைக்காத பல விஷயத்த நிறைவேற்றி வைக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஒன்னும் இவங்க புடுங்க மாட்டானுங்க, இவனுங்க ஒன்னும் புடுங்க முடியாது இவங்களால, கிழிச்சிருவானுங்க அப்படியே.
இனிமேல் தான் ஹெல்ப் பண்ண போறதா, நிறைய அவர் மாதிரி ஹெல்ப் பண்ண போறதா சொல்லிருக்காங்க.
மா இது எப்படி தெரியுமா இருக்கு, இது இந்த வசனம் எப்படி தெரியுமா இருக்கு? நான் சொல்றேன், இந்த வீட்டுல யாராவது வந்து மூத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், முன்னாடி வரைக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா படுத்து திண்ணையில படுத்து பிறந்து இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, ரொம்ப துன்பத்தில் இருப்பாங்க, ரொம்ப வயசாயிடுச்சு, ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு வச்சுக்கலாம். அவங்களுக்கு ஒரு வேளை சோறு கூட போட்டிருக்க மாட்டானுங்க இவனுங்க, என்னன்னு கூட விசாரிச்சிருக்க மாட்டானுங்க, விட்டுட்டு இருப்பானுங்க. ஒரு வேளை சோறு கூட போட்டிருக்க மாட்டானுங்கன்னு வச்சுக்கலாம், சாப்பிட்டே கூட கேட்டிருக்க மாட்டானுங்க. செத்து போயிட்ட பிறகு நான் சொன்னேன் கேட்டீங்கன்னா, அந்த ஏழாவது நாள் இந்த நடப்பு இந்த காரிய நாள் அவன் போட்டோ வச்சுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பலகாரம் வச்சுட்டு அவனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அத்தனையும் வச்சுட்டு எல்லாம் அவர் என்னென்ன விருப்பப்படு அத்தனையும் படையல் போட்டு கறி மீன் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த போட்டோ முன்னாடியே உட்காந்து சாப்பிடுவானுங்க. அந்த ரகம் இவனுங்க. நான் சொல்றது புரியுதா? அந்த அந்த மாதிரி ரகம் இறக்குற வரைக்கும் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கூட கேட்டிருக்க மாட்டானுங்க. செத்து போயிட்ட பிறகு படையல் போட்டு அத்தனையும் சாப்பிடுவானுங்க. அந்த ரகத்துல சேர்ந்தவங்க இவனுங்க. புரியுதா? இவனுங்க இங்க இந்த ஒரு மூத்த நடிகர் கொடுக்குற இவனுக்கு கொடுக்குற அந்த மரியாதை இப்ப புரியுதுங்களா? vijayakanth யாருன்னு? நடிகர் திலகம் செத்த போது vijayakanth ஓட நடவடிக்கை தெரியுமா உங்களுக்கு?
நம்ம கலைஞர்
இதே கலைஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொன் விழா, அந்த கலைத்துறையில் பொன் விழா நடத்தினார். அதுல vijayakanth ஓட உழைப்பு என்ன தெரியுமா? நன்றி விசுவாசம் வேணாம். இப்ப முதலமைச்சர்லாம் வராங்க, உதயநிதிலாம் வராங்கன்னா அதெல்லாம் அதெல்லாம் நினைச்சு பார்த்து வராங்க. ஒட்டுமொத்தம் சொக்கா சட்டை ஃபுல்லா நனைஞ்சு போச்சு. யாருக்கு? vijayakanth. நான் கண் முன்னாடி பார்த்த காட்சி. கலைஞருடைய அந்த பொன்விழா, அந்த கலைத்துறையில் பொன்விழா வந்து நடத்தினார் இல்லையா? என்ன அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடத்தும் போது மொத்த சட்டையை நனைஞ்சு போச்சு. அப்போ வந்து கலைஞர் சொல்றாரு, தலையை துடைப்பா, ஏன்னா அவ்வளோ ஈரம் வேர்வை, தலையை துடைப்பா, உடம்பை துடைப்பா, முகத்தை துடைப்பான்னு அவ்வளோ வேர்வை, உடம்பு ஃபுல்லாக வந்து சட்டை ஃபுல்லாக நனைஞ்சு தொப்பிய ஒட்டிக்கிச்சு சட்டை உடம்புல. அவ்வளோ கஷ்டப்பட்ட மனுஷன். உங்கள் நடிகர் சங்கத்துக்கு வந்து கடனை அடைச்ச மனுஷன். கடனில் தான்டா விட்டு போனீங்க. sarathkumar நான் சொல்கிறேன், வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராதாரவியும் சொல்கிறேன், கடனில் தானே விட்டு போனீங்க. அந்த கடனை அடைச்சார்ல. எப்படிப்பட்ட ஆளுமைக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுக்குறீங்க? நீங்கள் தப்பு இல்லையாமா? நீங்க மரியாதை கொடுக்கணும். நீங்க அவன் மரியாதை தான் நீங்க பண்ணீங்க. ஒருத்தன் நான் செல்போன்ல இருந்து பேசுறான், ஒருத்தன் நான் அமெரிக்கால இருந்து பேசுறேன்றான், ஒருத்தன் வந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறான், அப்புறம் அவன் நடிக்கிறான், ஒருத்தன் மேடையில போய் பாட்டு பாடுறான். இதோட அவங்க நீங்க கொடுக்குற மரியாதை. இறந்து போனவங்க ஒரு இறுதி அஞ்சலின்றது எப்படி நீங்க ஒற்றுமையா எல்லாரும் ஒன்னா வந்து இல்லை நீங்க வந்து அவங்க வந்து இறந்து போன மனுஷனுக்கு மரியாதை கொடுத்துடணும். பொறுக்கி பசங்களை உங்களுக்குலாம் அப்பனுங்களாம் நடிகர் தானே, அவங்களாம் சொல்ல மாட்டேன், நல்லது சொல்ல மாட்டானுங்க உங்களுக்கு. நான் கேட்கறேன், sivakumar ஒரு மூத்த நடிகர்ல அவர் தெரிய வேணாம்? தப்புமா இதெல்லாம்? ஒரு கலைஞரை நீங்க வந்து அப்புறம் என்ன நீங்க வந்து இங்க வந்து சபதம் போயிட்டு பேசிட்டு இருப்பீங்க. இதை வந்து நாங்க பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும் இல்ல? ஒரு மூத்த நடிகருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு தெரியாது உங்களுக்கு. வரணுமான்னு கேட்கறது எப்படி இருக்கு, வரட்டுமான்னு கேட்கறது இருக்கு. ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வந்து அழைப்பு கொடுப்பாங்களா உங்களுக்கு? மேரேஜ் மேரேஜ் ஆயிட்டு இன்விடேஷன் கொடுத்து வர வைக்கிறதுக்கு இறந்து போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டாலே நீ அடுத்த நிமிஷம் நான் கிளம்பி வரேன்னு சொல்லணும்ல. அதான் நல்ல பிள்ளை அடையாளம். கிட்டத்தட்ட வந்து உங்க தகப்பன் ஸ்தானத்தை தான் இருந்து செத்து போயிட்டாரு. ரெண்டு விஷயம் சொல்றேன், நீங்க அதை எப்படின்னா எடுத்துங்க. vijayakanth உக்கு எதிரிகளோ விரோதிகளோ கிடையாதுமா, vijayakanth உக்கு கிடையாது. ஆனா அவரவனா எதிரியா விரோதியா நினைச்சவனா இருக்கிறாங்களா என்றது இப்ப எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆனா அவர் யாரையும் நினைச்சது இல்லை, எதிரியாவோ விரோதியாவோ அவர் யாரும் நினைச்சதே கிடையாது. ஒண்ணு.
ரெண்டாவது என்ன கேட்டா, இவனுக்கு எல்லாருமே ஏதோ ஒரு வகையில வந்து பார்த்தீங்கன்னா அவரால் வந்து பலனடைஞ்சவனுங்க. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏதோ ஒரு வகையில பலனடைஞ்சவன். இப்ப பண்றது இவனுங்க அந்த அந்த கைமாறு பண்றானுங்க இல்லையா, இது அத்தனையும் நடிப்புன்ற. எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து அங்க வந்து அந்த மரியாதை செஞ்சுட்டு தான் போனார். செருப்பால் அடிச்சதை படுத்தி போடுறீங்க உங்களுக்கு இவனுக்கெல்லாம் சந்தோஷம். என்ன கேட்டா விஜய் போனாரு செருப்பால் அடி வேணும், பரவாயில்ல பரவாயில்ல. யாரோ ஒரு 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 தொண்டன் யாரோ ஒரு வந்து vijayakanthோட ரசிகர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த வேலையை செஞ்சா கூட அதை வந்து அதை கடந்து அந்த துணிச்சல் இருந்தது இல்லை. விஜய்க்கு அந்த துணிச்சல் இருந்து ஏன்டா உங்களுக்கு அந்த துணிச்சல் இல்லை? நான் கேட்கிறேன். வந்தார் இல்ல, நான் கேட்கிறேன், உங்களை யாரும் செருப்பால் அடிக்க போறது இல்லை. நீங்க தான் எல்லாம் வந்து ம மகா நடிகர்களாச்சே, சரிங்களா? நீங்க வரும்போதே கண்ணில் குடத்தை தண்ணி ஊற்றி வந்திருப்பீங்க. ஆனா விஜய் வந்தார்ல, நீங்க வராம விட்டுட்டு இப்போ வந்து நான் சமாஜில போயிட்டு உங்க அவன் இஷ்டத்துக்கு வசனம் பேசுறீங்க. உங்களை எவன்டா கேட்டது? வந்தீங்களா, சூடம் கொடுத்தீங்களா, இல்ல கும்பிட்டீங்களா, போயிட்டே இருங்கன்ற நான். இதுல என்ன சபதம், சூளுரை, சத்தியம்? அவருடைய படியை நீங்க செஞ்சு கிழிச்சிருவீங்களா? நீங்க அவன் காலை கழுவினா கூட உங்களுக்கு புத்தி வராது. உங்களுக்கு யாரும் எல்லாரையுமே நான் சொல்றேன், surya இருக்கட்டும், karthi யா இருக்கட்டும், ajith ஆ இருக்கட்டும், எவனா இருந்தா என்ன மனசாட்சிடா உங்களுக்கு? யாருன்னா இருக்கட்டும்மா, surya இருக்கட்டும், karthi இருக்கட்டும், வந்து பார்த்தீங்கன்னா தனுஷா இருக்கட்டும், சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், இல்லை யாருன்னா இருக்கட்டும், இவங்க எல்லாம் யாருமே யார் இல்லை. பத்தாம் தான் சொல்றேன், உங்களுக்கு ஆயிரம் வேலை இருந்தாலும் அந்த நடிகனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கை கட் பண்ணிட்டு அதனால எவ்வளோ நஷ்டமான என்ன வந்து ஒரு மரியாதை வந்து கடைசியில் இன்னொரு தடவை vijayakanth பிறந்து வரப்போறாரா? நான் கேட்குறேன், ஏன்டா உங்களுக்கு அந்த மனசு இல்லை உங்களுக்கு? அப்போ உங்களுக்கு மனசுல ஏதோ வன்மம் இருக்குன்னு அர்த்தம். நான் கேட்குறேன், ஏகப்பட்ட ராசாத்தி உண்டு தனுஷ்க்கு.
அவரை நினைவு கூர்ற விதமா தானே சார் இருக்கு.
என்னத்தை நினைவு கூர்றாரு? அவன் பேசுறது வேற ராசாத்தி ஏதாவது மனசு வச்சுட்டு பாடியிருப்பான். நடிகன்றதை ப்ரூவ் பண்ணிட்டானுங்க. இது வரைக்கும் நம்ம சினிமாவில் பார்த்து நம்ம சந்தேகம் இருந்திருக்கலாம், இவங்கெல்லாம் சிறந்த நடிகர்களா அப்படின்னு சொல்லிட்டு. karthi மேலே சந்தேகம் இருந்திருக்கலாம், surya மேலே சந்தேகம் இருந்திருக்கலாம், சிம்பு மேலே சந்தேகம் இருந்திருக்கலாம், தனுஷ் மேலே சந்தேகம் இருந்திருக்கலாம்.
இல்ல சார், அவங்களே அவங்களும் அதை தவறுன்னு இப்போ உணர்ந்திருக்கிறாங்க சார். அந்த நேரத்துல
தவறுன்னு உணர்றது வேற. இதெல்லாம் ஏமா இதெல்லாம் என்னம்மா, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ப்ராக்டிக்கலாக இருக்குல்ல, இருக்கா இது? சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையா இருக்குதா இது? சொல்லுங்க. இல்லை ஒரு ஆர்டிஃபிஷியலா இல்லை, செயற்கையா இருக்கக்கூடாதுமா, இயற்கையா இருக்கணும். வருத்தம் தெரிவிக்கிறது இயற்கையா இருக்கணும், புரியுங்களா? உண்மையிலேயே வர முடியாத ஒரு நெருக்கடினா நம்புற மாதிரி இருக்கணும். அட ஏன்டா அந்த கூட்டத்தில் போய் அதை போய் இது போய் நம்ம இது பண்ணிட்டு இருக்கணும்? ஹாயா மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா காரில் போனோமா, ஏசி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸ் இருப்பாங்க, இறங்கினோன்னு ரெண்டு நாலு போலீஸுக்கு நம்ம சல்யூட் அடிப்பாங்க, நம்ம போயிட்டு மாலையை போட்டு மீடியா இருப்பாங்க, பேசிட்டு வரலாம்னு நினைக்கிறான். அக்கறை கிடையாது உண்மையிலேயே. உண்மையிலே இரங்கல் தெரிவிக்கணும்னா அவர் உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைக்கும் போது அங்கே வந்து நீங்கள் இரங்கல் தெரிவிச்சுன்னா கரெக்டு. அவர் பண்ணது அவரோட கணவர் நிறைவேற்றும், இதெல்லாம் எவ்வளோ கேட்டிருக்கிறோம் நாங்கள், சொல்லுங்க. ஆனால் ஒரு சாவரம் அந்த மாதிரி vijayakanth இருந்திருக்கிறாரா? நடிகர் திலகம் சாவல் வந்து எப்படி வந்து ம மரணத்தை வந்து எப்படி தெரியுமா அவருக்கு வேலை செஞ்சார் அவரு? நினச்சி பார்க்கணும். இவனுக்கு எதுக்கு வந்திருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துறது.
கண்ணீர் அஞ்சலி செலுத்தினா இவன் வந்து தீவுத்திடல வந்திருக்கணும், இல்லை வந்து கோயம்பேட்டுக்குள்ள வந்திருக்கணும், கல்யாண மண்டபத்தில் வந்திருக்கணும். அவர் உடல் எங்கே வச்சிருக்காங்களோ அங்கே வந்திருக்கணும்ல. இப்போ எதுக்கு இவனுங்கெல்லாம் வரான்னு தெரியுங்களா? கலைஞர் நூற்றாண்டு விழா இருக்கு. அப்போ இவங்கெல்லாம் வந்து அப்பியர் ஆகும்போது அப்போ யாராவது கேள்வி கேட்பாங்கல்ல, இந்த காக்கா கூட்டம் இப்போ வந்து அன்னைக்கு பார்த்தீங்க, இவனுக்கு அத்தனை பேரும் அன்னைக்கு வந்து இப்போ வந்து அப்பியர் ஆயிடுவாங்க. சரிங்களா? யாரெல்லாம் இந்த நீலி கண்ணீர் வடிச்சானுங்களோ அத்தனை பேரும் வந்து அங்கே வரணும். அன்னைக்கு ஒரு கேள்வி வரும், என்னன்னு, vijayakanth ஓட அந்த இறப்புக்கு வந்து இவங்கெல்லாம் போகவே இல்லை, போகாத இன்னைக்கு வந்து இந்த வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு வந்து வந்து எல்லாரும் அப்பியர் ஆயிட்டாங்க, ஒரு பேச்சு வரும் இல்லையா? இப்போ அதை வந்து தவிர்த்துக்கிறதுக்கு போய் ஒரு ஒரு மலர் வளையம், என்ன பெரிய பிசாத்து, ஒரு ஐநூறுரூவா போட்டால் ஒரு மலர் மலர் வளையம் மாலையை போட்டு வருவோம். புரியுதுங்களா? இதுல இருந்து அதில் தான் நான் உதாரணம் சொன்னேன். அமெரிக்கா வந்து இங்கே ப பெற்றோர்களை பரிதவிச்சு விட்டு இந்த அமெரிக்கா, லண்டன் வந்து கனடா போகிறான்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பசங்கமா இவனுங்க. அவங்களாவது உண்மையாக துக்கத்தில் அழுவானுங்க. வந்து பார்க்க முடியலன்னா கூட பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்க பொண்ணோ பிள்ளையோ வந்து அட்லீஸ்ட் ஒரு கண்ணீராக சிந்துவானுங்க. இவனுங்க அதில் கூட இல்லை. ஒருத்தன் டான்ஸ் ஆடுறான், ஒருத்தன் பொண்ணு கூட சுத்துறான், ஒருத்தன் கார்ல வந்து போறான். புரியுதுங்களா? எல்லாம் புரியுதா? மகா நடிகருங்க இவனுங்க. இப்ப அத்தனை பேரும் வந்து மகா மகா நடிகர் லிஸ்ட்டை சேர்ந்துட்டானுங்க இவனுங்கெல்லாம்.
ஓகே சார், இது வரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.